ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தமான வசனம் மத்தேயு 24:4. ஒருவனும் உங்களை வஞ்சியாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த வசனத்தின் மூலமாக ஒரு கதை கேட்டு தியானிக்கலாமா? மனோகர் எங்கெங்கே ஊழியத்தை பிரசங்கிக்கிறதுக்காக சுவிசேஷத்தை அறிவிக்கிறதற்காக போக சொல்கிறாங்களோ கர்த்தர் சொன்னதின்படி அவர் செய்கிறதற்கு வாஞ்சை உள்ளவராக வாழ்ந்துட்டு இருந்தார். இப்படி இவர் ஒருவராக அந்த ஊழியத்தை செய்து கொண்டிருக்கும் போது மற்ற மனிதர்களும் நாங்களும் உங்களுக்கு துணையாக நாங்கள் வாரோன்னு சொல்லி நிறைய பேர் அவருக்கு பின்தொடர்ந்து நல்ல விதமாக ஊழியம் செய்து கொண்டிருந்தாங்க. இப்படி கொஞ்ச நாட்களாக அவங்க ஊழியம் செய்து கொண்டே இருக்கும்போது ஒரு இடத்துல மட்டும் நல்ல அழகாக பிரசங்கிக்கப்பட்டு பலத்த விதமான தேவ ஆவி எல்லாரிடத்திலும் நிரப்பி இருக்கும்போது ஒரு மனிதர் மனோகர்கிட்ட இப்படி சொன்னாங்க, நீங்கள் தனியாகவே ஊழியம் செய்திருக்கலாமே, எதுக்காக இவ்வளோ பெரிய கூட்டத்தை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க? அவங்க எல்லாரும் அங்கே இங்கேன்னு போய் உங்களுடைய ஊழியத்தை சின்ன பின்னமாக்கிட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்கன்னு சொல்லி ஆலோசனை கொடுக்குற மாதிரி அவங்களுடைய ஊழியத்தை அப்படியே நிறுத்தும்படியான ஒரு காரியங்களை அவன் சொல்கிறதுக்கு முற்பட்டார். அப்போது மனோகர் சொன்னார், ஊழியம் அப்படிங்கிறது நான் மட்டும்தான் செய்யணுன்ற அவசியம் கிடையாதுல்ல, எல்லாருமே செய்கிறது ரொம்ப பெரிய சந்தோஷம் இல்லை. ஏன்னா கர்த்தர் நம்மளை சுவிசேஷத்தை அறிவிக்கிறதுக்காகத்தான் உருவாக்கியிருக்கிறாரு. அது 1 2 3 என்ன எல்லாருமே செய்யலாம். இப்போ நீங்கள் கூட பண்ணலாமே. நீங்கள் என்னோட ஊழியத்தின்படி எனக்குள்ளே இருந்து நீங்கள் போய் எல்லா பக்கமும் அறிவிக்கணும்னு அவசியம் கிடையாது. இப்போ என்னைய நம்பி ஒரு 10 ஊழியர்கள்னா அவங்களுக்கு நான் கொஞ்சம் சேலரி கொடுப்பேன். ஆனால் அது அவங்களுக்கு போதுமா போதாதா அப்படிங்கிறது எப்படி தெரியும்? அவங்களுடைய நடவடிக்கைகள் மூலமாக, அவங்க என்கிட்ட பேசுகிறதின் மூலமாக புரிஞ்சு கொள்ளுவேன். ஆனாலும் அவங்களுக்கு இந்த ஊழியத்தின் இந்த சம்பளமே எங்களுக்கு போதும்னு சொல்லி எண்ணிக்கொள்கிறவங்க தான் எங்கள் கூட அவங்க ஊழியத்தை செய்து கொண்டிருக்கிறாங்க. அதனால் நீங்கள் சொல்கிறதின்படி பார்த்தா யாருமே இந்த இடத்துல ஊழியம் செய்ய வரக்கூடாதுன்னு மாதிரி சொல்கிறீங்களேன்னு சொன்னதும் அந்த மனிதர் சொன்னார், இல்லை இல்லை அப்படி இல்லை, நீங்களே தனியாக செய்தால் உங்களுக்கான காணிக்கை உங்களுக்கே வந்து சேருமே, மற்றவர்களுக்கு இப்படி நீங்கள் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லையேன்னு தான் நான் நினச்சேன்னு சொன்னாங்க. அப்போ திரும்ப மனோகர் சொன்னார், அந்த காணிக்கை எனக்காக கொடுக்கப்பட்ட ஒரு காணிக்கை கிடையாது, எனக்கென்று கர்த்தர் எனக்கு அனுதினம் போஷிக்கிறதுக்கு அவர் பார்த்து கொள்வார். ஆனால் இதை நம்பி, இந்த ஊழியத்தை நம்பி கொடுக்குற மக்களுக்கு ஆசீர்வாதம் போய் சேரணும் அப்படிங்கிறது தான் இந்த ஒரு பலமான ஊழியத்தின் அடிப்படை. அதனால தான் இந்த காணிக்கையில் நம்ம கண் போகவே கூடாதுன்னு சொல்கிறேன்னு சொல்லி முடித்தார்.
கொஞ்ச காலத்துக்குள்ள அவங்களுடைய ஊழியம் இன்னமும் நல்ல விதமாக பெருக ஆரம்பிச்சிச்சு. அப்பவும் அந்த ஊழியத்தில் இருக்கிற ஒரே ஒரு மனிதர் மாத்திரம் அவருக்கு விரோதமாக இந்த மாதிரி ப்ரெஸ்ஸில் நீங்கள் இப்படி அடிக்காதீங்க அப்படி அடிக்காதீங்கன்னு ஒவ்வொரு காரியத்தையும் சொல்லி சொல்லி அவங்களுடைய ஊழியத்தை தடை செய்கிற மாதிரி கொண்டுட்டு வந்துட்டு இருந்தாங்க. அப்போது எதுக்காக நீங்கள் இந்த மாதிரி புக்கு அடித்து கொடுக்கலையேன்னு சொல்லி கேட்கும்போது அந்த ஊழியர்கிட்ட அவங்க சொன்னாங்க, இல்லைங்கய்யா, உங்கள் ஊழியத்திலேருந்து ஒரு மனிதர் சொன்னார், இப்போ இவ்வளோ போதும், அதுக்கப்புறமா நீங்கள் அடிச்சு கொள்ளுங்கன்னு சொன்னாங்கன்னு சொன்னதும் ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. அது யார், எப்படிப்பட்டவர்னு உங்களுக்கு தெரியுமான்னு சொன்னதும் அப்போது அவங்களும் அந்த மனிதனை அறிந்திருந்தனால அந்த பெயரையும் சொன்னார். அதை பார்த்து அதை கேட்டதும் மனோகருக்கு கொஞ்சம் வருத்தமாக இருந்தாலும் அவங்கள ஊழியத்திலேருந்து நீங்கள் வேறு ஏதாவது செய்யலாமேன்னு சொல்லி அவங்கள நிற்க வச்சாங்க. அதுக்கப்புறமா அந்த ஊழியரே போய் இந்த புத்தகத்தெல்லாம் அச்சிடுங்கன்னு சொல்லி அவரே எல்லாவற்றையும் செய்ய ஆரம்பித்தார். அப்போந்தான் இப்படி யோசிக்க ஆரம்பித்தார் மனோகர், கூட்டத்தில் இருக்கிற ஒரு கருப்பாட்டை நம்ம எளிதில் கண்டுபிடிச்சிடலாம், ஆனால் கூடவே இருக்கிற ஒரு கருப்பாட்டை தான் அடையாளமே கண்டுபிடிக்க முடியாதபடிக்கு இருக்குதுன்னு சொல்லி யோசிச்சார். இப்படி நம்ம ஊழியத்தில் இனிமேல் இந்த மாதிரியான விஷயம் வரக்கூடாதுன்னு எல்லாரும் கொண்டும் ஜெபிக்க ஆரம்பித்தாங்க. இப்படி அவங்களுக்குள்ள கூட்டு ஜெபம் பண்ணி அந்த ஊழியத்தை இன்னமும் அழகா கர்த்தருக்குள்ள நிலைப்படுத்தினாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை கேட்டிங்களா? இதே மாதிரி நம்மளை வஞ்சிக்கிறதுக்காக மனிதர்கள் நம்மக்கிட்ட வராங்களா இல்லை அன்பாக தான் பேச வராங்களா அப்படிங்கிறத எப்படி நாம் அறிஞ்சு கொள்ள முடியும் அப்படின்னா, பரிசுத்த ஆவியானவர் நம்மளுக்குள்ளே வரும்போது அவங்க நம்மக்கிட்ட என்ன பேச வராங்க, என்ன சொல்ல வராங்க, எதற்காக நம்மளுக்கிட்ட பேசிக்கொண்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத கூட அழகா நம்மளுக்கு காண்பிச்சு கொடுப்பார். அப்போ நாம கர்த்தருக்குள்ள வஞ்சிக்காத படிக்கு நாம எச்சரிக்கையா இருக்க முடியும். இப்படி நாம உலகத்தின் போக்கின்படி நம்ம வாழ்ந்து கொண்டிருந்தோம்னா கண்டிப்பா நம்மளை இந்த மாதிரியான கூட்டத்தார்கள் வஞ்சித்து விடுவாங்க. ஆனாலும் இயேசு கிறிஸ்துவின் எல்லா விதமான காரியங்களின்படி நம்ம வாழும்போது கர்த்தர் நமக்கு சொல்லுவார், நாம் மற்றவர்களுக்காக இல்லை நண்பர்களுக்காக இந்த மாதிரி நம்மளுடைய நகைகளையோ வேறு எதையோ அடைமானம் கொடுத்து நம்ம மாட்டி முழித்து கொண்டிருக்காத படிக்கும் எது எது நல்லது எது கெட்டது அப்படிங்கிறத இயேசுவின் ஆவியானவர் நமக்கு சொல்லி கொடுப்பாரு. இப்படி நாம் இருக்கும்போது மற்றவர்கள்ட்ட நம்மளால் வஞ்சித்து எதையும் எடுத்துக்கொள்ள முடியாதபடிக்கு கர்த்தர் நம்மளை எச்சரித்து வழி நடத்துவார். இப்படிப்பட்டதான ஒரு நல்ல ஒரு காரியங்களை கர்த்தர் நம்மளுடைய வாழ்க்கையிலே செய்கிறதற்காக நம்ம ஆசைப்படுவோம். கர்த்தரிடத்துல பரிசுத்த ஆவியானவரை கேட்டு பெற்றுக்கொள்வோம். இன்னமும் கர்த்தருக்குள்ள நம்ம நிலைத்திருந்து வஞ்சிக்கிற ஆவிகளை நம்ம குறித்து எச்சரிக்கையாக இருந்து நடந்து கொள்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.